பொன்னமராவதி அருகே கண்டியாநத்தம் கிராமத்தில் காமாட்சி அம்மன் கோவில் கரக எடுப்பு நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரக எடுப்பு நிறைவு காமாட்சி அம்மன் கோவிலில் இருந்து எடுத்து வரப்பட்ட கரகம் ஊரணியில் கரைக்கப்பட்டது. விழாவில் திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கண்டியாநத்தம் கிராமத்தில் விஸ்வகர்மா மகா ஜனங்களுக்கு சொந்தமான காமாட்சி அம்மன் கோவில் கரக எடுப்பு நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய கரக எடுப்பு விழாவில் தொடர்ந்து காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு ஊருணியில் இருந்து கரகம் எடுத்து வரப்பட்டது. அவ்வாறு எடுத்து வரப்பட்ட கரகம் கோவிலில் வைத்து 2 நாட்களாக சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இறுதி நாளில் வான வேடிக்கைகளுடன் காப்பு கட்டிய கரகமாடி கரகத்தை சுமந்து வர கண்டிய நத்தம் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து காமாட்சி கண்டியாநத்தம் ஊருணிக்கு கரகம் கொண்டு வரப்பட்டு அங்கு நீரில் கரகம் கரைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பக்தர்கள், ஆந்திராவை சேர்ந்த பக்தர்கள் என திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காமாட்சி அம்மன் அருள் பெற்று சென்றனர்.